ஆடி பதினெட்டை முன்னிட்டு இன்று ஓடநிலை செல்வதற்காக தீரன் அரங்கத்துக்கு முன்னாடி எல்லாம் மக்கள் கூடியிருக்கிறாங்க. அந்த காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம்.
காலையிலே வந்துட்டேங்க. சரி சரி.
என்னை விட மூத்தவர் நீங்க தான் கண்ட்ரோல் எடுக்கணும். நான் போனா என்னை விரட்டி போடுவாங்க. நீங்க தான் எடுத்துருக்கணும்.
மிரட்டுறாள பாருங்க.
நீ ஏன் கொடுத்து கம்மியாக நீங்க தான் பண்ணிருக்கணும். போய் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு.
சிவானி.
அக்கா பத்தொன்பது அக்கா.
வாங்க.
அக்கா நம்ம வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிக்கு. அள்ளல் ஓம் வல்வினை ஓம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை ஓம், போகாத துயரம் ஓம், நல்ல குணமதிகை மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியே கைதொழுதக்காள். ஆடும் பரிவேலடி சேவலனம் பாடும் மணியே மணியாயல்வாய், தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அண்டமாகி ஆவணியாகி அரியன்ன பொருளுமாகி தொண்டர்களுக்கு குருவுமாகி தூயதிரு தெய்வமாகி நின்ற என் திசை போற்றனுக்கும் எம்பிரான் திருநீலகண்டர் சிவனடிகள் போற்றி போற்றி. எத்தனை மலைகள் உண்டு முருகையானி, அத்தனை மலை மீதும் உண்டையா முருகா. எத்தனை மலைகள் உண்டு முருகையானி, அத்தனை மலை மீதும் உண்டையா முருகா. அத்தனை மலைகளிலும் முருகையா உந்தன் அருள்மணம் வீசுதையா கந்தையா உந்தன்
அருள்மணம் வீசுதையா கந்தையா முருகையா
சரவண பவனையா
முருகையா சரவண பவனையா. முருகையா சரவண பவனையா.
வள்ளியை மனம் முடித்து நின்ற தணிகை மலை,
வள்ளியை மனம் முடித்து நின்ற தணிகை மலை, பழம் கொண்டு பாடம் சொன்ன சோலை மலை,
நாவல் நாவல் பழம் கொண்டு
பாடம் சொன்ன சோலை மலை முருகையா
சரவண பவனையா
முருகையா.
சிவேல் முருகனுக்கு, இரவேல் சிவேல் முருகனுக்கு, இரவேல் முருகனுக்கு.
ஏகதந்தம் உபாஸ்மகே வக்ரதுண்டனாம் ஏகதந்தம் உபாஸ்மகே வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடிண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபம் நிர்விக்னம் குருவே ஜெயோ சர்வகாரியே சர்வதம். ஆசனம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, வாக்கியம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தரம் சமர்ப்பயாமி, சுத்த ஆஜமே சமர்ப்பயாமி, மகாநிவேத்யம் தர்சயாமி. ஓம் ஸ்ரீ அபிஷ்டவரத ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நம. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். பேர்நாமாய சகலதோஷ பேர்நகஸ்தே தாராவம்சம் திரு கலை சங்கம் திரு கங்கணம் அமைப்பு பேர்நாமாய சகலதோஷ பேர்நகஸ்தே திரு திருவாளர் கே வித்யானந்தம் அனுஷ நட்சத்திரம் பேர்நாமாய சகலதோஷ பேர்நகஸ்தே ஆசிரியர் சா சிவகுமார் ரேவதி நட்சத்திரம் பேர்நாமாய சகலதோஷ சர்வமங்கல பிராப்தியர்த்தம் ஸ்ரீ மகா கணபதி பூஜா இத்த பரிபூர்ண அனுகிரகாசுர எஜமானஸ்ய உத்தியோகஸ்தாபன சகல ஐஸ்வர்ய.
வீரவேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிக்கு.
வந்திருக்கும் நம்மளுடைய பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்த வந்திருக்கும் நம்மளுடைய பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்த அனைத்துங்களையும் கங்கணம் தாராளம் கலைச்சங்கத்தினுடைய கங்கணம் அமைப்பினுடைய அலுவலக திறப்பு விழாவிற்கு உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்கிறோம். இது என்னன்னா, ஒவ்வொரு பொள்ளாச்சி பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு திருமணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள நம்மளுடைய பொள்ளாச்சி பகுதியில் இருக்கிற அனைவருக்குமான ஒரு அமைப்பு. இதில் வந்து அனைவரும் வந்து பதிவு செய்து உங்களுடைய பெருமை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது.
வாங்க.
நம்மளுடைய பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த அனைத்து முக்கிய நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழிசை சங்கத்தினுடைய தலைவர் சண்முக மாமா அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வந்திருந்த அனைத்து சொந்தங்களையும் அன்போடு வணங்கி மாப்பிள்ளை இந்த நிகழ்விற்கு மிகச்சிறந்த அளவில் ஏற்பாடு செய்திருக்கும் அனைத்து சொந்தங்களையும் நம்ம இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது சிறப்புரை மரியாதைக்குரிய திரு நித்யானந்த மாமா அவர்கள் சிறப்புரையாற்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காராள வம்ச கலை குடும்பத்தின் உறுப்பினர்களுக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், இளைஞர் அணி அனைவருக்கும் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு ஆடி பதினெட்டு, நம் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய நாள். இன்னைக்கு அந்த பிரார்த்தனையோடு எப்பவுமே ஒரு சயின்ஸ் என்னன்னு சொன்னா, கோயிலுக்கு போறோம், இல்லை சாமி கும்பிடுறதுக்கு ஒரு நினைவிடத்துக்கு போறோம், கும்பிட்டுட்டு வந்தா எல்லாம் நடக்குமான்னு சொன்னா, கும்பிட்டா நமக்கு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியை எடுத்துட்டு வந்து வேலை செய்யணும். God will work with you, not for you. நல்ல பொண்ணு நிறைய வந்திருக்கீங்க, புரியும் நினைக்கிறேன். கடவுள் நம்மோடு சேர்ந்து வேலை செய்வார், நமக்காக வேலை செய்ய மாட்டார். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், விரதம் இருந்துட்டோம், சாமி கும்பிட்டோம், முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிட்டோம்னு சொல்லி வீட்டுல உட்கார்ந்துருந்தா நடக்காது. பிரார்த்தனையை முடித்து விட்டு நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்யும் பொழுது அதற்கு துணையாக ஆண்டவன் நிற்பான். அந்த எண்ணத்தோடு இந்த நாளை நம்ம வந்து வண நம்முடைய முன்னோர்களை வணங்கக்கூடிய நாள். அந்த வகையில் நமக்கெல்லாம் மூத்த முன்னோர் நம்முடைய முன்னோடி தீரன் சின்னமலையுடைய நினைவு நாள் என்று. அதற்காக எல்லாம் ஓடாநில போறோம். நீங்க மதுரை நோக்கி ஒரு நீங்க எல்லாரும் ஒரு ஒரு இதுக்காக போறீங்க. அப்படி அந்த தீரன் சின்னமலையோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்னைக்கு ஒரு கங்கணம்ங்கிற ஒரு அமைப்பை துவங்கி இருக்கிறோம். இந்த அமைப்பின் நோக்கம், நம்ம சமுதாயத்தில் இன்னைக்கு எது பெரிய சேலஞ்ச், வேலை கிடைக்கிறதா அல்லது பணம் பண்றதா சொத்து சேர்க்கிறதா அப்படின்னு பார்த்தா, அதையெல்லாம் தாண்டி குடும்பங்கள் அமைவதில் தான் இன்னைக்கு சிக்கல் அதிகமாக இருக்கின்றது. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய ஆணி வேர் எதுன்னு குடும்பம் தான். நல்ல குடும்ப அமைப்பு தான் நம்மளை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகும். அப்படி ஒரு குடும்ப அமைப்புக்கு எல்லா சமுதாயத்திற்கும் நம்ம குடும்பம் கலை குடும்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா ஜாதியும் இதுல இருக்கு, ஜாதி பாகுபாடு கிடையாது. தீரன் சின்னமலை அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதி உள்ளடக்கி தான் ஒரு போரை போய் சந்திச்சார். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதருடைய நினைவு நாளில் இந்த அமைப்புக்கு கங்கணம் அமைப்பு துவங்கப்பட்டு நம்ம எல்லாரும் இங்க வந்து இந்த பிரார்த்தனை செய்வது இது வந்து வளரக்கூடிய ஒரு அமைப்பு என்பதற்கு ஒரு உதாரணம். இதுல வந்து நிறைய கல்யாணம் நம்ம செஞ்சு வைக்கணும். ஒரு காலகட்டத்துல எப்படி நம்ம சொல்லுவோம், அமைதிக்கு என்ன காரணம்னா காராள வம்சம் சொல்ற மாதிரி, ஏன் நல்லா ஊர் இருக்குதுன்னா காராள வம்சம் சொல்ற மாதிரி, குடும்பங்கள் எப்படி இப்படி உருவாச்சு, பொள்ளாச்சியில வந்து இவ்வளவு அமைதியா சந்தோஷமா கணவன் மனைவி வாழ்கின்றார்களே அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் கங்கணம் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அளவில் இது வளர வேண்டும். அந்த பிரார்த்தனை மனசுல வச்சுக்கோங்க.
இன்னைக்கு வந்து குடும்ப குடும்ப ஏற்பாடு கிடையாது. இது வந்து குடும்பத்தை கல்யாண ஏற்பாடு கிடையாது. கல்யாணத்தை நடத்தி வச்சு அந்த அந்த தம்பதியர் நன்றாக வாழ்கின்றார்களா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஈஸியா இன்னைக்கு வந்து இது பண்ணிடலாம், அது தொழிலா போயிட்டு இருக்கு. ஆனா இது நம்ம அமைப்பை பொறுத்தவரை கண்டிப்பாக வெறும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒரு சார்ஜ் வாங்கிட்டு போற அமைப்பு கிடையாது. நல்ல குடும்பங்களை ஒன்றிணைத்து அதன் மூலமாக நல்ல வருங்கால சந்ததிகளை உருவாக்க ஒரு வழிவகை செய்யக்கூடிய அமைப்பு நம்முடைய அமைப்பு. இத்தனை பெண்கள் இருக்கீங்க. அன்னைக்கு நம்ம இங்க கிணத்துக்கடவு பொன்மலை வேலாயுசாமி கலைக்குழு, இந்த நேரத்துல மோகனுக்கு வந்து நன்றி சொல்லணும். பொன்மலை வேலாயுசாமி கோயில்ல ஒரு இரண்டாயிரம் பேர்த்தை வைத்து சத்ரு சம்ஹார யோகம் யாகம் உள்பட்ட பல்வேறு யாகங்கள் அன்னைக்கு செஞ்சோம். அதுலதான் இது உதயமாச்சு. இந்த கங்கணம் அமைப்பு நம்முடைய புரைவாளையம் ஜமீன் பேபிக்கு எல்லாரும் வந்து துவங்கி வச்சாங்க. அவங்களோட இருந்து நம்மளோட இருந்து துவங்கினாங்க. அப்போ அந்த அமைப்பு அந்த மலையில உருவாச்சு. நம்ம நினைக்கிறதெல்லாம் வருங்காலத்தில் இது அப்படியே செழிச்சு மேன்மேலும் நல்ல ஒரு குடும்பங்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுதலை இங்க வைக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய காராளவம்ச கலை குடும்பத்தை பொறுத்தவரை நம்முடைய வளர்ச்சி வெறும் அற இதோட வந்து கலையோடு நிற்காமல் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து வேலை வாய்ப்புக்கு, தொழிலுக்கு எல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு உதவி புரியிருக்கிறோம். அதனால வந்து இது மென்மேலும் வளர வேண்டும். நாம் எல்லாம் அமை கடவுளுக்கு செய்வதாக எண்ணி நாமெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம தனியா வந்து பெரிய போய் ஒரு இது வழிபாடெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாம் சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய வேலைதான் நம்முடைய வழிபாடு. நமக்கு துவங்கி இருக்குது. வருங்காலத்தில் இந்த இடத்துல கால் வைக்காதவங்க நமக்கு துவங்கி இருக்குது. வருங்காலத்தில் இந்த இடத்துல கால் வைக்காதவங்க இல்லைங்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா இதை பண்ணணும். பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய நம்முடைய நிர்வாகிகள் வந்து அந்த அளவுக்கு இதை செய்யணும். ஒரு நல்ல அதுக்குண்டான எல்லா ஆசீர்வாதத்தையும் நான் இந்த நேரத்தில் கொடுத்துக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்தமைக்க நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கங்க. காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய கங்கண அமைப்பு இன்னைக்கு துவக்க விழாவுக்கு வரி விரிந்து வாழ்த்திய நமது பண்பாட்டு காவலர் திரு நித்யானந்தம் அவர்களையும், முன்னாள் எம்எல்ஏ சண்முக மாமா அவர்களையும், பேராசிரியர் அவர்களையும் மற்றும் பெரியவர்களும் இங்கே வந்திருக்கும் நம்ம குழுவை சேர்ந்த அனைவருக்கும் காராள வம்ச கலைச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோங்க. நன்றிங்க.
சிறப்புரையாற்றுவார்கள்.
செந்திலே, ஆ நான் இவனை கேளு, சாரி சொக்க கேளு, ரெடியான்னு கேளு. போயிட்டு போயிட்டு போலாமா போலாமா?
அனைவருக்கும் காலை வணக்கம். எப்போ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல இந்த அமைப்பை தொடங்கினோம்லோ அன்னையிலிருந்து இந்த திருமண தகவல் மையம்ங்கிறத வந்து நாம் பல முறை முயற்சித்தோம், நிறைய முயற்சி எடுத்திருக்கிறோம்.